நல்லெண்ணெயை உணவில் சேர்க்கறதுனால நல்ல கொழுப்பு கிடைக்கிறதோட ஆரோக்கியத்துக்கு தேவையான பல்வேறு சத்துக்களும் உடம்புக்கு கிடைக்குது. இதே எண்ணெயை குளியலுக்கு பயன்படுத்துறதும் வழக்கம். நம்ம முன்னோர்கள் காலந்தொட்டு பாரம்பரியமாக மேற்கொண்ட ஒரு நடைமுறை வாரம் ஒரு முறைக்கும் எண்ணெய் குளியல் எடுக்கிறது. இது ஒரு வகையான ஆயுர்வேத முறைன்னு சொல்லணும். குறிப்பாக பெண்கள் வெள்ளிக்கிழமைகள்லையும் ஆண்கள் சனிக்கிழமையிலையும் நல்லெண்ணெய் குளியல் மேற்கொள்ளணும். மேலும் நல்லெண்ணெய் குளியல் மேற்கொள்ளும் போது அதில் பூண்டு, சீரகம், சுக்கு, மிளகு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வெது வெதுப்பாக சூடேற்றி அதுக்கப்புறமா அந்த நல்லெண்ணெயை நல்லா தேய்ச்சி குளிக்கணும். நவநாகரிகம்ங்கிற பேரில் இதையெல்லாம் மறந்ததோட விளைவு தான் நம்மளுக்கு முடி உதிர்வதோட பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கும் ஆளாக வேண்டியிருக்கு. வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல் எடுக்கிறதுனால நம்மளுக்கு முடி அடர்த்தியாக வளரும். நல்லெண்ணெய் குளியலின் மூலமாக மயிர்கால்களுக்கு வேணுங்கிற சத்துக்கள் கிடைச்சி முடியோட வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்கிறதோட முடி அடர்த்தியாகவும் இருக்கும். உடல் சூட்டை தணிக்கும். நல்லெண்ணெய் வச்சு வாரம் ஒரு முறை தலைக்கு மசாஜ் செஞ்சு குளித்தோன்னா உடம்புல அதிகப்படியான வெப்பம் வெளியேறும், உடம்பு புத்துணர்ச்சியோடு இருக்கும், பித்த நோய்கள் எதுவுமே நம்மளை அண்டாது. பொலிவான சருமம் எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லும்போது தலைக்கு மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் நல்லெண்ணெய் தேய்ச்சி மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் சருமம் பொலிவாகிறதோட மென்மையாகவும் இருக்கும். பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னு சொன்னால் வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியலை எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த பொடுகு தொல்லையும் இருக்காது. இப்படி நல்லெண்ணெயில் நம்மளுக்கு நல்லது தரக்கூடிய நிறைய சமாச்சாரங்கள் இருக்குது. அதனால நல்லெண்ணெய் குளியலை வாரம் ஒரு முறை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.